வணக்கம் அன்பு உள்ளங்களே, மீண்டும் நான் Rajeevan. இப்போ எங்கே என்று சொன்னால் பேர்னில் பேர்ன் பானஃப்ல இருந்து இறங்கி நடந்து வந்துட்டுருக்கிறேன். இங்கே பேர்னில் இருக்கிற ஓல்டு சிட்டியை வந்து பார்க்க போகிறோம். எனக்கு சொல்லப்பட்டது எப்படி என்று சொன்னால், ஓல்டு சிட்டியில் வந்து கட்டிடங்கள், அதாவது இது வந்து புதிய கட்டிடங்கள், ஓல்டு சிட்டி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமென்று சொல்லி கூட்டிக் கொண்டு போகிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் இருக்க போகுதுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இந்த ட்ரிப் வந்து உண்மையாகவே வந்து இது ஒரு ட்ரிப் இல்லை, இது வந்து ஒரு ஃபேமிலி விசிட் என்றதால நிறைய இடங்கள் வந்து நான் பிளான் பண்ணல. என்னால் எடுக்கக்கூடிய இடங்களை என்னுடைய ஞாபகத்துக்கு பதிஞ்சு வைக்கிறேன். அதையும் உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். என்னுடைய சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்கள் என்று சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கு நான் இந்த வீடியோ எடுக்கிறது வந்து ஒரு சனிக்கிழமை. நிறைய இடங்கள் பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ லிண்ட் ஃபேக்ட்ரி இங்கே, அதாவது சாக்லேட்டுக்கு வந்து ஃபேமஸ் உங்களுக்கு தெரியும் தானே சுவிட்சர்லாந்து, அதில் வந்து லிண்ட். அப்போ லிண்ட் ஃபேக்ட்ரிக்கு போகலாம்னு பார்த்தா டிக்கெட் எல்லாமே ஃபுல் புக்கிங் வர்ற திங்கக்கிழமை வரைக்கும். அப்போ நாளைக்கு இங்கே இருக்கிற பெரிய கடைகள் எல்லாம், பெரிய கடைகளில் பெரும்பாலான கடைகள் பூட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எங்களுடைய ஸ்கெட்யூலும் வந்து கொஞ்சம் அப்படி இப்படித்தான். நீங்கள் அப்படி வாரதா இருந்தால் இங்கே சனி ஞாயிறில் சில விஷயங்கள் செய்ய இயலாது. அது என்னென்ன விஷயங்கள்ன்றதை நீங்கள் அறிஞ்சு கொள்ள வேணும். உங்களுடைய உறவினர்கள் மூலமாக அதை தெரிஞ்சு கொள்ள வேணும். எங்கெங்கே போகலாம்னு சொல்லி முதல்லயே பிளான் பண்ணிடுங்க. இது எங்கட எதுவுமே பிளான்ல இல்லை என்றதால அங்கங்கே என்னால் இயலக்கூடிய இடங்களை வந்து நான் ஃபுட்டேஜாக வந்து கவர் பண்ணியிருக்கேன். தொடர்ந்தும் வீடியோ பார்க்கலாம். நிறைய நாளாக சுவிஸுக்கு வரணும் என்று சொல்லி யோசிச்சிருந்து நான். ஏனென்று சொன்னால் இப்போ ஐரோப்பாவில் இருக்கிற பல இடங்களுக்கு நான் ஏற்கனவே போயிருக்கிறேன். குறிப்பாக ஹொலண்டாக இருக்கட்டும், ஹொலண்ட் மட்டுமே ஒரு ரெண்டு மூணு தடவை போயிருக்கிறேன். என்னுடைய முதல் என்னுடைய முதல் வெளிநாடே ஹொலண்ட் தான், நெதர்லாந்து தான். அதுக்கு பிறகு தான் நான் கனடாவுக்கு மூவ் பண்ணி போயிருந்தேன் நான். அதே சமயம் அதே மாதிரி ஜெர்மன், அதே சமயத்தில் ஜெர்மனும் அடிக்கடி வந்து போகிற ஒரு இடம். இதை தவிர அன்றைக்கு இத்தாலி, இப்படி யூரோப்பில் இருக்கிற சில சில நாடுகளை கவர் பண்ணி கொண்டு வாரேன். அதில் ஏற்கனவே அதாவது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல்லையே என்னுடைய லிஸ்ட்டில் இருந்தது சுவிஸ். ஏன்னா சுவிஸுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு தடவை இங்கே வந்திருந்தேன் நான். அப்போ ஒரே நாள் தான், அதாவது நாங்கள் ஜெர்மனில் இருந்து வந்து உடனடியாகவே நாங்கள் திரும்பி போயிட்டோம் என்றதால எனக்கு சுவிஸில் நிறைய இடங்கள் பார்க்கல என்ற ஒரு கவலை இருந்தது. அதே கவலை இப்போ இருக்குதான். என்னென்னு சொன்னால் இந்த முறையும் ஸ்கெட்யூல் வந்து பிழைச்சிட்டுது. ஓல்டு சிட்டி அதோட பார்லிமெண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. கட்டிடங்களோட அமைப்புகளில் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வருது பாருங்க. இந்த கட்டிடத்துக்கும் இங்கால வர கட்டிடங்களுக்கும் வித்தியாசம் வந்து கொண்டிருக்குது.
இப்போ இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கக்குள்ளே இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாருங்க அஞ்சு ஐம்பத்தெட்டு, கிட்டத்தட்ட ஆறு மணி அஞ்சு மணியோட கடைகள் எல்லாம் பூட்டுன்னு சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பூட்டி கொண்டு வராங்க. நான் நினச்சேன் இப்போ எங்கட ஊர் மாதிரி இப்போ கனடாவில எல்லாம் சாட்டர்டே சண்டே தான் நிறைய விஷயங்கள் நடக்கிறது. அப்படி தப்பாக இட போட்டுட்டேன் சுவிஸை. இதில் தெரிகிறது தான் சுவிஸின் பார்லிமெண்ட். என்னென்னு சொன்னால் எங்களோட சொந்தக்காரர் சொல்லியிருந்தாங்க, ஏற்கனவே நாங்கள் பிளான் பண்ணியிருந்தால் பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே எல்லாம் போய் பார்த்துருக்கலாம்னு சொல்லி. ஆனால் அதுக்கு புக் பண்ணணும். இப்போ எப்படி அந்த லிண்டுண்ட சாக்லேட் ஃபேக்ட்ரி பார்க்கலாம் போனதோ அது மாதிரி தான் பார்லிமெண்ட்டும் எங்களுடைய பிளானில் இல்லாதபடியாக பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே போக இயலாது. வெளியில் நின்று மட்டும் இந்த கட்டிடங்களை வந்து நான் காட்டுறேன். என்ன செய்கிறீங்க? ஆ நடக்குதா உள்ளுக்கு? ஸ்கேட்டிங் நடக்குது, ரைட்? இது வந்து சுவிஸின் பார்லிமெண்ட் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான். இந்த பார்லிமெண்ட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த இடங்களில் தான் அதிகப்படியான நகைகள், அதாவது கோல்டு பணங்கள் இங்கே இருக்குது. எதுக்காகன்னு சொன்னால் பாருங்க, இந்த பேங்க் தான் B N S bank. Swiss bank Swiss பேங்க்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்களே, சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கிறேன், காசு போட்டிருக்கிறேன், அப்படி இப்படின்னு சொல்லி, அந்த பேங்க் தான் இது. அதாவது சுவிஸில் இருக்கிற எல்லா பேங்குகளுக்கும் மெயினான ஒரு பேங்க். இப்போ கிட்டத்தட்ட எங்களோட இலங்கையை பொறுத்த வரைக்கும் மத்திய வங்கி, வங்கிகளுக்கே வங்கி என்று சொல்லலாம், அப்படியேப்பட்ட ஒரு பேங்க் தான் இது. அப்போ எனக்கு சொல்லிக்கே சொல்லப்பட்ட தகவல் என்னென்னு சொன்னால், இந்த இடத்துல தான் கோல்டு பாரெல்லாம் இங்கே தான் இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ இங்கே இருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கேட்டிங் நடந்துட்டு இருக்குது. அதையும் சேர்த்து இப்போ நான் கவர் பண்ண போகிறேன். இப்போ டொரண்டோவில் எப்படி நேதன் பிலிப்ஸ் ஸ்கொயருக்கு முன்னுக்கு வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் நடக்குதோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஐஸ் ஸ்கேட்டிங் செய்யப்படுது.
ஏதோ ஒரு சோங் கொண்டு போய் கொண்டிருக்குது. காப்பி ரைட்ஸ் கிளைம் வந்துடும் போல இருக்கு பார்க்க. ஓ, என்ன நடக்குது இங்க? ரக்ஷன் வர்ஷன் ஓகேயா? நீங்க ஆ செய்வீங்களா நீங்க? You sure? Try பண்ணி பார்க்குறாராம், பாப்போம் எப்படி என்று. ரக்ஷன் ஓகேயா நீங்க? சரி வாங்க பாப்போம் எப்படி இருக்குன்னு. Try try try. இந்த கட்டிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே மரத்தால் செய்யப்பட்டிருக்குது. ஒரு சின்ன கஃபே மாதிரி இருக்குது. அங்கால கஃபேக்கு அங்கால ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. அதாவது இது ஐஸ் ஸ்கேட்டிங் செய்கிறதுக்கு இந்த ஷூ அதுகள் ரெண்ட் பண்ணுற இடம். இங்கால அப்படியே வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து மரத்தால் செய்யப்பட்டிருக்குது. அந்த அதில் வந்து ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. எதுக்காக இதை சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ இந்த இடங்கள் வந்து ஒரு டெம்பரரியாக தான் போட்டிருக்கிறாங்க. அதாவது கிறிஸ்மஸ் டைமில் மட்டும், இந்த நியூ இயருக்கு பிறகு இருக்கிற காலங்களில் மட்டும். முன்னுக்கு பார்லிமெண்ட் இருக்கிறபடியாக இந்த ஐஸ் ஸ்கேட்டிங் செய்கிற இடமும் சரி, இந்த கட்டிடங்களும் இருக்காது சம்மர் டைமில். அதாவது இன்னொரு கொஞ்ச நாளில் இது அப்படியே இந்த பலகைகள் எல்லாம் கலட்டி ரிமூவ் பண்ணி கொண்டு போயிடுவாங்களாம். இதுவும் பேர்னில் இருக்கிற ஒரு சர்ச் உண்டு. அதாவது பேர்னுண்ட ஓல்ட் டவுனில் இருக்கிற சர்ச். பகலில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இரவுலேயே எப்படி இருக்குது. நாங்கள் வந்த நேரம் ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. இங்கால இருக்கிற கட்டிடங்கள் எல்லாமே பழைய கட்டிடங்கள். குறிப்பாக இந்த சர்ச்சுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ரெண்டு பக்கமும் கட்டிடங்கள் இருக்குது, பழைய கட்டிடங்கள். அதாவது சுவிஸில் அந்த காலத்துலேயே இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அப்படியே அண்டர் கிரவுண்டுக்கு போகிற பாதை, அதுக்குரிய டோர் தான் இது. சிலது வந்து கடைகளாக இருக்குது, கன்வீனியன்ஸ் ஸ்டோராக இருக்குது. சிலது வந்து பார்.
முதல்ல மற்ற சைட் வரும்போது பார்த்து கொண்டு வந்திருந்தேன் நான், வீடியோ எடுக்கையில். இந்த பாருங்க, இது வந்து இந்த கடை, இந்த கடையின் பேர் போட்டிருக்கல. இது அப்படியே ரெண்டு பக்கமும் திறந்தால் கீழே வந்து அண்டர் கிரவுண்டுக்கு வந்து படி போகுது. அதே மாதிரி அடுத்தது திடீரென்று பார்க்குற ஆட்களுக்கு இது ஏதோ என்ன சிஸ்டம்னு தெரியாது. ஆனால் இதெல்லாம் கடைகள். அதே மாதிரி இதுவும் கடை. இப்போ இதில் எங்கேயாவது ஒரு இடத்த திறந்து இருந்தால் நான் உங்களுக்கு அதை காட்டுவேன். ஆனால் இப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சாரி சனிக்கிழமைன்றதால எல்லாமே வந்து பூட்டி இருக்குந்தா. இது கடை. அதே மாதிரி இங்கால பாருங்க, இந்தா இதில் இருக்குது. அதே மாதிரி அடுத்தது அதில் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று இருந்தால் காட்டலாம்னு பார்க்குறேன்னு பார்ப்போம். வித்தியாசமான முறையில் இந்த கட்டிட அமைப்புகளை வந்து கட்டி எடுத்திருக்கிறாங்க. அதாவது இது பழைய கட்டிடம் என்று சொன்னால் அப்போவே நல்ல வடிவாக பிளான் பண்ணி கட்டப்பட்டிருக்குது. இந்த பாருங்க, இதுவும் ஒரு கடை தான். இந்த கடையின் பேரும் போட்டிருக்குது. உண்மையாக எனக்கு அது விளங்கையில், மேபி இது லெதர் சம்மந்தப்பட்ட ஏதோ கடையோ தெரியல. இந்த பாருங்க, இந்த இதில் ஒரு கடை, கடையின் வாசலை பார்த்தீங்களா, இந்த அப்படியே கீழே போகுது. நான் சொல்லியிருந்தேன் இப்படியே வந்து இதை வந்து நைட் டைம் வந்து மூடிடுவாங்க. அதே மாதிரி இதை இது இப்போ இது இப்போ இதில் பார்த்த மாதிரியே நிறைய இருக்குது. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஏழு மணி ஆகுது என்றதால் கடைகள் வந்து எல்லாம் பூட்டிட்டாங்க.